ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை மங்களகரமான வெள்ளியில் ஒரு மாபெரும் அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்றது. உன் வாழ்வில் எப்பொழுது மாற்றம் வரும்? என் வாழ்வில் எனக்கான விடிவு காலம் எப்பொழுதப்பா வரும்? வெறும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த நான் எப்பொழுது சந்தோஷமான வாழ்க்கை வரும்? என் காலம் முழுவதும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் மட்டுமே இருக்கின்றது. இன்பம் துன்பம் என்று சொன்னீர்களே, துன்பத்தை மட்டும் தருகின்றீர்களே, அந்த இன்பம் எப்பொழுது எனக்கு கிடைக்கும் என்று கேட்டாயல்லவா? நாளை முதல் உனக்கான நல்ல நேரம் தொடங்க உள்ளது. நல்ல காலம் பிறக்க உள்ளது தங்கமே. உன் அப்பா நான் கூறுகின்றேன், உண்மையைத்தான் சொல்கின்றேன். மாற்றங்கள் வரப்போகின்றது. உன் வாழ்வில் மாற்றங்கள் என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் தோன்றும். நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் உன் வாழ்வில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கு நன்மை செய்ய நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய மிக பெரிய வேண்டுகோள். என் அன்பு தங்கமே, என்னுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள். உறவுகளில் ஏற்படும் சில எதிர்பார்ப்புகளும் அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் உன் வாழ்வில் எப்பொழுதும் தொடரத்தான் செய்கின்றன. ஆனால் இதில் எதிர்பாராத விதமாக நீ என்னையும் ஒரு உறவாக நினைக்க ஆரம்பித்ததுதான் உனக்கு இப்பொழுது ஆறுதலான விஷயம். மற்ற உறவுகள் உதாசீனப்படுத்தும் பொழுதும் நீ என்னிடத்தில் தான் வருகின்றாய், ஆறுதலை பெறுகின்றாய். உன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு கடமையை செய்து வா. நிச்சயம் எல்லாம் மாறி மகிழ்ச்சியான சூழல் அமையும். உன் பாதையில் நீ எப்பொழுது செல்கின்றாய்? பிறரை பார்த்து உன் பாதையை மாற்ற நினைக்காதே. உன்னை பின்னால் இழுக்க மாயைகள் முயலும். அதற்கு இடம் கொடுக்காமல் முன்னேறு. உனது குறிக்கோள் சரியாக உள்ளது. அதை உன்னால் நேர்மறை எண்ணத்தோடு அடைய முடியும். குறுக்கு வழியில் மற்றவர்கள் செல்லட்டும், நீ நேர் வழியில் மட்டும் சென்றுவிடு. அப்பொழுதுதான் நீ வெல்வது அவர்களுக்கு பாடமாக அமையும். நீ எந்த இடத்திற்கு முயன்றாயோ அந்த இடத்தை நிச்சயமாக அடைவாய். என் அருளால் வெற்றி உனக்கு உறுதியாக இருப்பதை உணர். எப்பொழுதும் உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு பல நேரங்களில் துன்பத்தை கொடுப்பது உன் மனது மட்டுமே. ஆகையால் உன் மனதுதான் உனக்கு வேண்டாதவைகள் அனைத்தையும் நினைக்க வைக்கின்றது. அந்த மனதிற்கு நீ கடிவாளம் போட்டே ஆக வேண்டும். அதனை தடுப்பதற்கு என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இரு. உன்னை என் கண்ணுக்குள் வைத்து பத்திரமாக பாதுகாப்பேன். உனக்கு என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் உனக்கு செய்து காட்டுவேன். அதற்கு ஆதாரமாக நாளையே உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது.
நீ எதிர்பார்த்த செய்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய். கவலைப்படாமல் எதை பற்றியும் நினைக்காமல் நிம்மதியாக கண்ணுறங்கு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.